இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இப்படியெல்லாம் பேசுற திருமாவளவன் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இப்ப என்ன கூந்தலுக்கு இந்துக்களோட கோவிலுக்கு வரணும்? அது மட்டும் கிடையாது, இதே திருமாவளவன் நேற்று ஒரு நாரத்தனத்தையும் காட்டியிருக்காப்ல. நாங்க வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற விட மாட்டோம் அப்படின்னு மனித சங்கிலி போராட்டத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டத்துல இந்த அமீர் பாய் இருக்காப்புல, ஆடு புருஷன், அவன் எல்லாம் கலந்துகிட்டு பேட்டி வேற கொடுத்திருக்கான். என்ன தெரியுமா பேட்டி கொடுத்திருக்கான்? நடைபெற இருக்கின்றது முருக பக்தர்கள் மாநாடு கிடையாது, சங்கியல் மாநாடு, அதனால இந்த மாநாட்டுக்கு யாரும் போகக்கூடாது, மாநாடு நடத்தவே கூடாது அப்படின்னு நான் அமீர் பாய் பேசியிருக்கான்.
முருகன் என்ற பெயரால் நாளைக்கு யாராவது போய் அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டா பக்தி என்கின்ற பெயரால்.
அமீர் பாய், நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உனக்கும் முருகபெருமானுக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கும் இந்து மதத்துக்கும் என்ன சம்பந்தம்? நீ என்ன கூந்தலுக்காக இந்த விஷயத்துல நீ வந்து கருத்தை தெரிவிக்கிற? முதல்ல உன்னுடைய இந்த புரட்சி வெங்காயம் எல்லாம் இருக்குல்ல, அது உன்னுடைய சமுதாயத்துல உன்னுடைய மதத்துல போய் காட்டு. ஏன்னா அங்கேயே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அமீரு, நீ நேத்து செய்தி பாத்தியா அப்படின்னு எனக்கு தெரியல. 4 பேர் வசமா சிக்கியிருக்காங்க. இலவசமா அரபு பள்ளிக்கூடம் நடத்துறேன் அப்படிங்கிற பேர்ல மனித இனத்துக்கே கொடூரமான கொடூரமான தீங்கை விளைவிச்சிட்டு இருக்க ISISக்கு ஆளை சேர்த்து மாட்டியிருக்காங்க. அதை பத்தி பேசு, உன்னுடைய சமுதாயத்தை பத்தி முதல்ல பேசுறா அமீர் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் அமீருக்கு சாணி அடி செருப்படியா கொடுத்துட்டு இருக்காங்க.